நீங்கள் நீங்கள் வீடியோவில் பார்க்க போது உங்கள் வீட்டிலேயே சூப்பரான ஒரு காளான் கொத்து பரோட்டா பார்க்க போகிறீங்க. வீடியோஸ் பற்றி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோஸ் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோ பார்க்கலாம். கொத்து பரோட்டாக்குள்ள பொருள் எல்லாத்தையும் நான் இந்த மிஷமில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு தேவையான பொருள் ரெண்டு பரோட்டாவை பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். வேணும்னா நீங்கள் பிச்சு போட்டுக்கோங்க. அது வந்து நல்லா ரெடிமேட்டாக கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தது. அப்புறம் வந்து கருவேப்பிலை ஒரு பத்து இலையாக எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நூறுலேருந்து நூற்றம்பது காளான் எடுத்துக்கோங்க. மஷ்ரூமு அதை பொடிசு பொடிசாக நறுக்கிங்க. எவ்வளோ பொடிசாக நறுக்குமோ நறுக்கிக்கோங்க. அரை குடமிளகா பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. அரை குடமிளகா எடுத்துக்கோங்க க்ரீன் கலரில். அப்புறம் வந்து ஒரு ப வெங்காயத்தை பெருசாக எடுத்துக்கோங்க. நல்லா பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக ஒன்று எடுத்துக்கோங்க. இதை வந்து பிழிஞ்சு விட போகிறோம். அதை நீங்கள் வீடியோஸ் கண்டினியூவாக பாருங்கள், எப்படி யூஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு பச்சை மிளகா ரெண்டாக கீரி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இதுக்கு வந்து பொடி வந்து மசாலா பொடி என்னென்னா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் உப்பு, அப்புறம் மிளகு, ஜீரகம், சோம்பு மூணு பொடியாக அரைச்சி வச்சுருக்கேன். இது எப்படின்னா ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு நல்லா பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கு வந்து வெஜிடபிள் குருமா ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. வெஜிடபிளோ நான்வெஜ்ஜோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஏன்னா கண்டிப்பாக இந்த சால்னா ஊற்றி ஆகணும் கண்டிப்பாக. அப்புறம் வந்து பச்சை பட்டாணி வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அரை கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இது பச்சை ஃப்ரெஷ்ஷான கச்சை பச்சை பட்டாணி வேக வச்சது. இதை வச்சு தான் பண்ண போகிறோம். சமையல் எண்ணெய் நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற சமையல் எண்ணெயும் வச்சு பண்ண போகிறோம். கண்டிப்பாக வீடியோஸ் பாருங்கள். இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கொத்து பரோட்டா. கண்டிப்பாக இந்த மஷ்ரூம் போட்டு பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு குழிக்கரண்டியே எண்ணெய் சட்டியில் ஊற்றிட்டேன். ஏன்னா கடையில் பண்ணும்போது தோசைக்கல்லில் வச்சு தான் பண்ணுவாங்க. இது மாதிரி வெயிட்டான ஒரு சட்டி வச்சுக்கோங்க. இந்த சட்டியில் தான் நம்ம வந்து கொத்து பரோட்டா பண்ண போகிறோம். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சமையல் எண்ணெய் ஊற்றிட்டேன். இது எண்ணெய் காஞ்சோடனே லைட்டாக சோம்பு மட்டும் போட போகிறோம். காஞ்சிருச்சு. சும்மா லைட்டாக சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெங்காயத்தை லைட்டாக வதங்கினா போதும். இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த க இது குடமிளகா, மஷ்ரூமு, இந்த இதை போட போகிறோம். அது கொத்தமல்லி தழை, மிளகாத்தூள், உப்பு போட்டுடலாம். இப்போ வதங்கிட்டு இருக்கும் போதே மிளகாத்தூளையும் உப்பையும் போட்டுடலாம். உப்பு அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். வேணும்னா அப்புறமேல் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் உப்பு போட்டாச்சு. மிளகாத்தூள் உப்பு போட்டோம்னா பச்சை பட்டாணி போட்டுக்கலாம். தக்காளியை கசங்கி பிடிக்கணும் நல்லா. ஓகே, கிண்டியாச்சு. கொஞ்சம் கிண்டி லைட்டாக வதங்க வேண்டியது. லைட்டாக வதங்கிடுச்சு தக்காளியும். இப்போ அந்த கொத்து பரோட்டா, அந்த பரோட்டாவை போட்டுடலாம். கொத்து பரோட்டாவையும் கருவேப்பிலையும் போட்டுடலாம்.
இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் மிளகு, ஜீரகம், சோம்பு பவுட்ரு போட்டுடலாம். ஒரு போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. இப்போ இந்த கிரேவியை ஊற்றிடலாம். இந்த சால்னா மெயின் மெயினாக வந்து இந்த சால்னா போட்டதுக்கப்புறம் கொத்து பரோட்டா ஒழுங்காக டேஸ்ட் வரும். நல்லா அதில் மிக்ஸ் ஆனது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். லைட்டாக கரம் மசாலா போட்டு தூள் லைட்டாக போட்டுக்கலாம். நீங்கள் நீங்கள் வீடியோவில் பார்க்க போது உங்கள் வீட்டிலேயே சூப்பரான ஒரு காளான் கொத்து பரோட்டா பார்க்க போகிறீங்க. வீடியோஸ் பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோஸ் எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோ பார்க்கலாம். இப்போ கொத்து பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஒரு பிளேட்டில் அலங்காரம் பண்ணிட்டு கார்னிஷ் பண்ணிட்டு நான் காமிக்கிறேன். சூப்பராக வந்திருக்குது. வீடியோஸ் பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க ஒரு பிளேட்டில் நான் கார்னிஷ் பண்ணிட்டு நான் காமிக்கிறேன். சூப்பரான அருமையான காளான் கொத்து பரோட்டா ரெடிங்க. நம்ம வீட்டிலையே செஞ்சாச்சு. ஏன்னா இதுனா ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டு போனால் தான் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொத்து பரோட்டானா சாப்பிட முடியும். ஆனால் நம்ம வீட்டிலையே ரெண்டு பரோட்டா வாங்கிட்டு வந்துட்டு காளான் கொத்து பரோட்டா செய்யலான்ட்டு நம்ம வீடியோஸில் போட்டிருக்கோம். பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் லவ்லி ஷெஃப் பாருங்கள். இது மாதிரியான புதுமையான வீடியோஸில் லவ்லி ஷெஃப்பில் பார்க்கலாம். பாய்.